Hello students, welcome to our channel Manavan Kalvi Malar. இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே பெரும்பான்மையான பள்ளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை. ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட முதன்மை கல்வி டிஸ்ட்ரிக்ட் சிஓவே வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை விடுறாங்க. இன்னும் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோக்கல் ஹாலிடே விட்டுருப்பாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஈடு செய்யும் விதமாக நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டே இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ இதான் அந்த செய்தி குறிப்பு. சர்க்குலரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி கல்வி இயக்குனர் அறி அவர்களுடைய அறிவுரையின்படி மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை விடுமுறை என தெரிவிக்கப்படுகிறது. பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏற்கனவே திட்டமிட்டபடி பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எஸ்எம்சி மறுகட்டமைப்பு கூட்டம் நடத்திட தலைமை ஆசிரியர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற இருந்த முதலாம் இடை தேர்வு கால அட்டவணை பின்வருமாறு மாற்றி அமைக்கப்படுகிறது. ஆறுலேருந்து பத்தாம் வகுப்பு வரை பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினொன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை ஒன்பது பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ கீழே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு முதன்மை கல்வி அலுவலர் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் டிஸ்ட்ரிக்ட் சிஓ வந்து பார்த்தீங்கன்னா நாளை அனைத்து வகை பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதே போல் மற்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட முதன்மை கல்வியாளர் டிஸ்ட்ரிக்ட் சிஓ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ அப்படி விடுமுறை தொடர்பாக அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வைங்க. அப்போ தான் ஸ்கூல் காலேஜ் ஆல்ரெடி ரிலேட்டடான அப்டேட் எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நாளை திருச்சி மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சற்று முன்பு வெளியான தகவல். நன்றி.